Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப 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 ஹெல்த்தியான ரெசிபி. அதுவும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ரெசிபி தான். ஆமாங்க, கருப்பு உளுந்து வச்சு பணியாரம் தான் இன்றைக்கி. கருப்பு உளுந்தும் திணையும் வச்சு சூப்பரான ரெசிபி. என் பொண்ணு எப்போவுமே உளுத்தங்களி கிண்டி கொடுக்குறீங்க, இல்லைன்னா உருண்டை பிடிச்சி தரீங்கன்னு சொன்னான். ஸோ அவளுக்காக கண்டிப்பாக இந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணேன். டெஃபினட்டாக சூப்பராக நல்லா வந்தது. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக செய்யுங்க, மறக்காமல். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நம்ம திணை எடுத்துக்கலாம். திணை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திணை சேர்த்துக்கலாம், எந்த மில்லட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. வெறும் கருப்புளுந்தில் நம்ம பணியாரம் சுட முடியாது இல்லையா? ஸோ அதனால் திணையை ஃபஸ்ட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுது இந்த திணை. இவங்கள நம்ம அரைக்க போகிறோம். கிட்டத்தட்ட நான் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் எடுக்கணும். அதனால் முழு தேங்காய் எடுத்து உடச்சி நம்ம வந்து பால் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரோசன் தேங்காயில் பால் எடுக்கனாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் திணையை நான் அரைச்சி எடுத்தாச்சு. திணையை வந்து நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். நான் ஏன் வடிகட்டி சேர்க்கணும், ஏன்னா திப்பி எதனா இருந்துச்சுன்னா அதுக்காக நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் இப்போ வாழைப்பழம் சேர்த்துப்போம். நல்லா பெரிய வாழைப்பழமாக ரெண்டு வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கிங்க. கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு உளுந்து நான் எப்போவுமே அரைச்சி பாக்ஸில் வச்சுருப்பேன் குழந்தைங்களுக்காக எதனா செய்கிறதுக்காக. நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், என்னோடய ரெசிபி வந்து இந்த கருப்பு உளுந்து ரெசிபி நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்தாச்சு. அரை கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு இல்லைன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாக வீட்டில் ராகி மாவு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு என்னோடய குழந்தைக்கு கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு திக்கான தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி இந்த திணை மாவுலேயே சேர்த்துப்போம். இப்போ திணையில் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு கரெக்டாக உங்களுக்கு இருக்கும் இந்த குவான்டிட்டிக்கு. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு டேஸ்ட்லேயே தெரியும். இப்போ இவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இனிப்பு பணியாரமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரு சிட்டிக்கை உப்பு தான் நம்ம பட் சார் சொன்ன மாதிரி ஆட் பண்ணிப்போம். எனக்கு பட் சார் சொல்கிறதுக்கு முன்னாடி எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே எந்த ஒரு ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்க்குறது நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இனிப்பு பணியாரம் தான். ஸோ இருந்தாலும் நம்ம உப்பு கொஞ்சம் சேர்க்கும் போது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, கரெக்டாக ரெடி ஆகிடுது மாவு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தேங்காய் ஸ்டஃப்டு தான். இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எள்ளு பூர்ணம் பண்ணியிருந்தேன், தேங்காய் எள்ளு பூர்ணம். அதை மீதி வந்து நான் ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு தான் இந்த பணியாரம் இன்றைக்கி செய்கிறோம் நம்ம. இல்லை நீங்கள் தனியாக பண்ணோன்னாலும் தாராளமாக பண்ணுங்கள். அரை கப்பு தேங்காய், கொஞ்சோண்டு ஒரு கப்பு அளவுக்கு எள்ளு, வெல்லம் இதெல்லாம் சேர்த்து அப்படியே அழகாக நீங்கள் ஒரு தவாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக இது மாதிரி ஸ்டஃப் பண்ணலாம். இந்த தேங்காய் ஸ்டஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாகவே என்னோடய பணியாரத்தில் நான் தேங்காய் சேர்ப்பேன். பட் இன்றைக்கி இந்த ஸ்டஃப் வைக்கிறதுனால நான் தேங்காய் சேர்க்கல. இதுலேருந்து தேங்காய் உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது அழகாக உங்களுக்கு வரும். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். பணியாரத்தை ஃபஸ்ட்டு நம்ம நான் நெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் வேணால் கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. நெய் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெய் நான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பணியாரம் மாவை ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஸ்டஃப்பை வச்சுப்போம். தேங்காய் ஸ்டஃப்பு செம்மையாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. யூஸ்வலாக பீரியட் டைமில் உளுத்தங்களி உளுத்த உருண்டை செஞ்சு கொடுத்து போர் அடிச்சிருச்சு. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். அதுவும் இல்லாமல் இந்த பூரணமும் ஜிப்லாக்கில் இருக்கு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில். ஸோ அதனால் ரெண்டுமே ஈக்குவலாக பண்ணுற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் ரெசிபின்னு யோசித்து இதை டக்குன்னு பண்ணிட்டேன். பட் ஃபஸ்ட் டைமே எப்படி வரும்னு நினச்சேன். பட் நல்லா வந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கணும்னா சீக்கிரமாக உங்களுக்கு பழா போயிடும். அதுக்காக நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாகவே பண்ணலாம். அண்டு ஓவரால் இது வந்து என் குழந்தையோட லஞ்ச் பாக்ஸ் மெனு வேறு. இன்றைக்கி அவளுக்கு வந்து சாப்பிடும் போதே அவளுக்கு பிடிச்சிருது. ஸோ அதனால் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கும் இதே தான் வேணும் அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் தாராளமாக இதே லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுக்கலாம். ஒன்றுமே ஆகல, ரொம்ப நல்லா தான் இருந்துச்சுன்னு சொன்னால். உங்களுக்கு எடுக்கும் போது பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வருது. நம்ம உளுத்த மாவு கிட்டத்தட்ட ஒரு கப்பு போட்டிருக்கோம். திணை ஒன்றரை, கோதுமை மாவு அரை கப்பு, தேங்காய் பால் ஒரு கப்பு, வாழைப்பழம், இந்த உளுந்து மாவு இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப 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 ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா உங்களுக்கு அவ்வளோ மணமாக இருக்குது. இதில் ஒரு சிட்டிக்கை நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம் தாராளமாக. நான் சேர்க்கல, பட் நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் ஒன்று ரெண்டு போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு மாவு ஒட்டவே இல்லை கீழே. திணை is very healthy and கருப்புளுந்து உங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளை தான் சாப்பிட்ணுன்லாம் இல்லை, ஆம்பளை பிள்ளைக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். பட் பொம்பளை பிள்ளைங்களுக்கு பீரியட் டைமில் நீங்கள் டெஃபினட்டாக இது மாதிரி ஹெல்த்தியாக கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். காலையில் பழைய மாதிரி நம்ம அம்மாங்கெல்லாம் நமக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி நல்லெண்ணெய், முட்டை எல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ முட்டைலாம் வேண்டாம் அப்படின்றதுனால நான் இது மாதிரி இந்த திணையை சேர்த்து இந்த பணியாரம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பாருங்கள், இது உள்ளே இருக்க ஸ்டஃப்பும் அழகாக உங்களுக்கு தேங்காய்லாம் நல்லா தெரியுது. சூப்பரான பணியாரம் ரெடி. இதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணலாம். என் குழந்தை திணையும் சாப்பிட மாட்றா, கருப்புளுந்து ஸ்மெல் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என் பையனும் இது மாதிரி சம்டைம்ஸ் பண்ணுவான். அவனுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாவையே அழகாக நம்ம பணியாரம் மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு கொஞ்சம் பட்டர் அண்ட் கீ எக்ஸ்ட்ரா சேர்த்து ஊற்றிட்டு நம்ம இது மேலே நல்லா உங்களுக்கு இந்த பார்த்திங்கன்னா ஹர்ஷீஸ் கொக்கோ இருக்குது. நான் எடுத்துறது cocoa powder, Hershey's cocoa powder and powder sugar. இதை ரெண்டுமே நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஜல்லடையில் வச்சு நம்ம அழகாக மேலே தெளித்து ஒரு கப் கேக் ரேஞ்சில் நீங்கள் சர்வ் பண்ணிவிடுங்க. It's yummy food. Pan cake மாவில் பண்ணேன்னு சொல்லிட்டிங்கன்னா அப்படி எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டவன் தான் என் பையனும். இந்த பணியாரம் என் குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம்.
ஒன்று இந்த பேன் கேக் மெத்தட்லேயே போட்டு அப்படியே மேலே சுகர்லாம் போட்டது என் பையனுக்கு, ஒன்று பிளெயினாக இருக்கிறது என் பொண்ணுக்கு. ரெண்டு பேருமே சூப்பராக சாப்பிட்டு பாக்ஸை காலி பண்ணிட்டு தான் வந்தாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. And thank you so much all the subscriber.